Black and black சூட்டில் தல அஜித்தோட அந்த போஸ்டரை பார்த்துருப்பீங்க எல்லாருமே. vidamuyarchi படத்தோட ஒவ்வொரு லுக்குமே ரசிகர்களை பெரிய அளவுக்கு கொண்டாட வைக்குது. ஒரே ஒரு ஃபோட்டோ ஒட்டுமொத்த இன்டர்நெட்டையும் இந்த அளவுக்கு அனல் பறக்கிற அளவுக்கு ஒரு ட்ரெண்டை செட் பண்ண முடியும் அப்படின்னா அது தல அஜித்தோடைய அந்த ஸ்டைலு, கரிஷ்மா, இது எல்லாத்துக்கும் தான். அதை தாண்டி அவர் ஒவ்வொரு முறையும் ரசிகர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய மெசேஜ் தான். அவர் மீடியா முன்னாடி வந்து நின்று பேசுறது கிடையாது. அவருக்குன்னு அஃபிஷியலாக எந்த ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டும் இல்லை. ஆனால் அவரோட ட்ரெய்லரோ டீசரோ இல்லை அவர் வேறு ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு, அங்கே அவர் வெளிப்படுத்தக்கூடிய உடல் மொழியாக இருக்கட்டும், ஒவ்வொரு முறையுமே ரசிகர்களை தன்வசப்படுத்தக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, ஆற்றல் அப்படிங்கிறது தல அஜித் கிட்ட ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த போஸ்டர்ஸ், vidamuyarchi படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கும்போது நடுவில் சில பேர் வந்து இல்லை இல்லை ஷூட்டிங் இன்னும் முடியலை, படம் வருமா வராதான்னு தெரியலை அப்படின்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாகவே பார்த்தோன்னா பேக் டு பேக் தல அஜித்தோட அப்டேட்ஸ் தான். ஒரு பக்கம் தல அஜித் ஷூட்டிங்க்கு நடுவில் ரேஸ்க்கு தயாராகக்கூடிய அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதில் அவர் அந்த ரேசர் லுக்கில் இருந்த அந்த கெத்தை பார்க்கும்போது எப்பா தலை தலை தான்ப்பா, ஒரு ஃப்ரேமில் அவரை பார்த்தாலே போதும் அப்படிங்கிற அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து எல்லா தலை ஃபேன்ஸுக்குமே டெஃபினட்டாக வந்திருக்கும். திடீர்னு பார்த்தா இன்னொரு ஃபோட்டோ வருது. நமக்கு ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி விண்டேஜ் தலையை பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக்கில் வந்து நிற்கிறாரு மனுஷன். இன்றைக்கி பார்த்தா இதில் கம்ப்ளீட்டாக வேற ஒரு லுக், அந்த க்ளீன் ஷேவில் ஒரு லுக் இருக்குது. அதில் 2 ஃபோட்டோ இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்று வந்து குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கில் எடுத்த ஒரு வீடியோ ஃபோட்டோ வந்துருந்துச்சு. அதில் வெயிட் லாஸ்லாம் பண்ணி எப்படி இருக்காருன்னு பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தா vidamuyarchi ஷூட்டிங்கில் அந்த படத்தோட டிரெக்டர் மகிழ் திருமேனி, அந்த படத்தில் அவரோட கோ ஸ்டாராக ப்ளே பண்ணிகிட்டு இருக்கிற த்ரிஷா, இவங்களோட ஒரு ஃபோட்டோ வந்துருக்கு. இந்த ஃபோட்டோவில் பார்த்தா கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி இருக்கார். என்ன தலை இது, உண்மையிலே இந்த ஃபோட்டோ இப்போ தான் எடுத்ததா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷினே வரக்கூடிய அளவுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது. இந்த 2 ஃபோட்டோலையுமே ஒரு டிஃப்ரென்ஸ் காமிக்கிற ஒரு ஆக்டர். இந்த 2 படங்கள், ஒன்று வந்து மகிழ் திருமேனி, அவரோட ஃபிலிம் மேக்கிங் நமக்கு எப்படி இருக்கும்னு தெரியும், அவருடைய ஸ்டைலில் தல அஜித்தை எப்படி காமிக்க போகிறாரு. இன்னொரு பக்கம் மார்க் ஆண்டனி மாதிரியான ஒரு பக்காவான கமர்ஷியல் படம் பண்ண ஆதிக் ரவிச்சந்திரன், அவருடைய குட் பேட் அக்லி. ரொம்ப நாள் கழித்து தல அஜித் வந்து இந்த மாதிரி ஒரு கிரே ஷேடு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து குட் பேட் அக்லி போஸ்டர் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இப்போ இந்த vidamuyarchi பொறுத்த வரைக்கும் அந்த பிகினிங்லேருந்து இப்போ வரைக்கும் படம் ஆரம்பித்து ரொம்ப நாளாக வரும் வரும் வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்துருக்கிற ஒரு படம். அவருடைய மேக்கிங் சீன்ஸ் காமிக்கிறாங்க, வீடியோஸ் வருது, அதுக்கடுத்தது போஸ்டரு, இப்படி ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு ஃபோட்டோஸ் வரும்போதுமே ஜட்ஜ் பண்ணவே முடியலை, எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளால் ஒரு ஐடியாவுக்கு வரவே முடியலை. ஒவ்வொரு முறையுமே நம்மளை ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. கதையை விட அந்த கதையினுடைய நாயகன் இருக்கார்ல தல அஜித், அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் தான் நமக்கு இந்த ஒரு ஃபீலை கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து ஆன் ஸ்க்ரீனாக இருக்கட்டும் இல்லை ஆஃப் ஸ்க்ரீனாக இருக்கட்டும், எப்போவுமே எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒருத்தர் தான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ட்ரெண்ட் கிரியேட் ஆகுது, கடவுளே அப்படின்னு சொன்னால் அஜித்தேன்னு கத்துறாங்க. இது யாரும் சொல்லலை, எந்த இடத்துலையும் இதை பற்றி பேசுங்கன்னு சொல்லலை. ஆனால் வந்து அந்த ட்ரெண்டு எல்லா இடங்கள்லையும் ஸ்ப்ரெட் ஆகுது. ஒரு அரசியல் தலைவர் பேசிகிட்டு இருக்காரு, அந்த இடத்துல அந்த ஸ்லோகனை வந்து போடுறாங்க. அதே நேரத்தில் முதலமைச்சர் போகும்போது அந்த ஸ்லோகன் கேட்குது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாருன்னா, நானே அஜித் ஃபேன் தாங்க, நானே வந்து நிறைய குழந்தைங்களுக்கு அஜித்குமார்லாம் பேர் வச்சுருக்கேன். நான் திருப்பூரில் ஒரு ப்ரோக்ராமுக்கு போயிருந்தப்ப அங்கே நான் பேசிக்கிட்டே இருந்தப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் திடீர்னு ஏதோ கோஷம் போடுறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை என்னென்னு. அதுக்கப்புறம் நான் பேசுகிறத நிறுத்திட்டு ஒரு நிமிஷம் கேட்குறேன். கேட்டதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கடவுளே அஜித்தேன்னு சொல்கிறாங்கன்னே அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு சொல்கிறாங்கன்னுட்டா, இல்லை இப்போ அப்படி ஒரு ட்ரெண்டு போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. சொன்னோடனே எனக்கே ஒரே ஆச்சரியம். நிறைய மீடியா ஹவுசஸ்லலாம் டிடிவி தினகரன் அதிர்ச்சின்னு போடுறாங்க. நான் ஏங்க அதிர்ச்சி ஆக போகிறேன், நானே வந்து அஜித் ஃபேன் தான், அவரோட படங்கள்லாம் பார்ப்பேன், பல இடங்கள்ல நான் இதை பதிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு கிரேஸ் இருக்குது. ஒரு பொலிட்டிஷியன் கூட வந்து எனக்கு இவரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லோராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு நடிகராக இருக்கார். இந்த நேரத்தில் தான் அந்த கார் ரேஸ்க்கான ஃபோட்டோஸ்லாம் வந்தப்போ அதில் கார் ரேஸில் அந்த ஸ்டிக்கரிங் பண்ணியிருப்பாங்கல்ல காரில், அந்த கலரை பார்த்த உடனே இது டிவிகேவுக்கான சப்போர்ட் அப்படின்ற ஒரு தாட்டும் நிறைய பேருக்கு வந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு பாப்புலரான ஒரு ஆக்டர், அதுவும் இன்னொரு சைடில் சக போட்டியாளராக பார்க்கக்கூடிய நடிகர்கள், ஒருத்தர் கட்சி ஆரம்பித்து அந்த கொடியில் இந்த எல்லோ அண்ட் ரெட்டை வச்சுருக்காரு, இன்னொருத்தர் கார் ரேஸ்ன்னு சொல்லி அவரோட பேஷனை ஃபாலோ பண்ணுறாரு, அதில் இதே மாதிரி ஒரு கலர் இருக்கவும் ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரே சந்தோஷம், கொண்டாட்டம். ஆஹா, தலை வந்து நமக்கு மறைமுகமாக ஒரு சிக்னல் கொடுத்துருக்கிறாருப்பா அப்படின்னு கொண்டாட்டத்தில் இருந்தாங்க. பட் அதை பற்றிலாம் அவர் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல. இப்போ கடவுளே அஜித்தே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொன்னவர் அந்த கலர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுமே அவர் அதுக்கு எந்த விளக்கத்தையும் கொடுக்கல. அப்படி விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா தினமும் அவர் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு ஃபோட்டோக்கும் 1000 அர்த்தம் ரசிகர்களால் புரிந்து கொள்ளப்படும். அது எல்லாத்தையும் அவர் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த ஃபோட்டோஸை பார்க்கும்போது இருக்கிற அந்த ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அதுதான் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு 5:32க்கு இந்த அப்டேட் வருதுன்னு சொல்லி அஜித்தோட பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா 5:29க்கு சோசியல் மீடியாவில் ஒரு மெசேஜை போடுறாரு. அதாவது ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி. அந்த மாதிரி ஒரு ஷார்ட் நோட்டீஸில் ஒரு ஃபோட்டோ வந்தால் கூட அடுத்த சில செகண்டில் அது வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஸ்ட்ராமாக ஒரு புயலாக உருவாகுது அப்படின்னா அதுதான் தல அஜித்தோட மாஸ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே நேரத்தில் 2 படம் பண்ணுறது இருக்குல்ல, பெரிய ஸ்டார்ஸ் எல்லாருமே இப்போ பெரும்பாலும் ஒரு நேரத்தில் ஒரு படம் அதை முடிச்சுட்டு தான் இன்னொரு படத்துக்கு போவாங்க. தல அஜித்தும் நம்ம பார்த்த வரைக்கும் லாஸ்ட் இந்த ஒரு டிகேடில் வந்து பெரும்பாலும் அவர் படம் பண்ணுறதே கம்மி தான். ஒரு படம் பண்ணுறாருன்னா அடுத்த படம் வர்றதுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் அந்த மாதிரி ஆகுது. சில நேரங்களில் 2 வருஷத்துக்கு ஒரு படம் அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. இப்போ கடைசி படம் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு பாருங்கள். அதுக்கடுத்து அவரோட இருக்கக்கூடிய சக நடிகர்கள் படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவர் வந்து அந்த ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னா அதை மட்டும் பண்ணி நம்ம ஒரு கிளியரான ஒரு அவுட்புட் கொடுக்கணும். அதுக்கு நடுவில் நமக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கும், நமக்கு வந்து கார் ரேஸ் பிடிக்கும், கன் ஷூட் பிடிக்கும் அப்படின்னா அதில் கான்சென்ட்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு அவரோட கெரியரை அவ்வளோ அழகாக பிளான் பண்ணுறாரு. ஒரு ஆக்டராக மட்டும் இல்லாமல் பைக் மோட்டரிங் கம்பெனியும் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அவர் பைக் ஓட்டுவார், நிறைய வேர்ல்டு டூர்லாம் போவார் நமக்கு தெரியும். அவரை மாதிரியே நிறைய பேர்கிட்ட வந்து பைக் இருக்கும், நிறைய பணமும் இருக்கலாம். பட் எந்த மாதிரி ஒரு ட்ரிப்பை பிளான் பண்ணணும்னு தெரியாதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு கம்பெனி ஆரம்பித்து மோட்டார் பைக் எந்தூசியாஸ்ட் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரியான ஒரு கம்பெனியை ரன் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் ரேசிங் கம்பெனி, அவருக்கு ரேஸில் ஆர்வம் இருக்குது, ரேசிங் கம்பெனியை தொடங்கி அவரோட இருக்கக்கூடிய அந்த லைக் மைண்டட் பீப்புளெலாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் வர வச்சு ஒரு ரேசிங் யூனிட், அதுவும் ப்ரொஃபஷ்னலாக ஒரு கேமில் கலந்துக்கணும்னு சொல்லி அதில் இப்போ அவர் வந்து ஒரு கார் ரேஸில் கலந்துக்கிறாரு. அவர் எதை ப்ரமோட் பண்ணாலும், அவர் ஒரு சட்டை போட்டால் கூட அது ட்ரெண்ட் ஆகும். இப்போவே நம்ம சொன்னோம், அவர் காரில் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காரு, அதையே நம்ம அவ்வளோ தூரம் பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட sport development authority of Tamil Nadu, SDATன்னு சொல்லுவாங்க, விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், அவங்களோட லோகோவை அவருடைய காரில் யூஸ் பண்ணுறாரு. எவ்வளோ பெரிய ஒரு பாசிட்டிவ் ஜெஸ்டர். அவர் அவ்வளோ ஃபாலோவர்ஸை வச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர். அவர் நினச்சா எந்த விளம்பரத்துக்கும் கோடிக்கணக்கில் பணம் வாங்கிக்கிட்டு பிராண்ட் அம்பாசிடராக இருக்க முடியும். அதெல்லாம் பண்ணாதவர். பல பேர் அவர் கதவை தட்டிக்கிட்டு இருப்பாங்க. எத்தனையோ பிராண்ட் ஓனர்ஸ் வந்து எங்களுடைய ஆடில் தல அஜித் நடிக்க மாட்டாரான்னு காத்துட்டு இருப்பாங்க. என்னுடைய படத்தில் நடிக்க மாட்டாரான்னு தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள்லேருந்து இந்திய அளவில் இருக்கக்கூடிய எல்லா இயக்குநர்களுமே காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட அஜித் வந்து அவரே முன் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி லோகோவை ப்ரொமோட் பண்ணுறதுங்கிறது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இன்றைக்கி கூட நம்ம செஸ் வீரர் குகேஷுக்கு இங்கே பாராட்டு விழா நடக்குது. நம்முடைய விளையாட்டு வீரர்கள் எந்த அளவுக்கு கொண்டாடப்படணும், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அவங்க உலக அரங்குக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கிறவரால தான் இதெல்லாம் டெஃபினட்டாக பண்ண முடியும். நீங்கள் இந்த ஃபோட்டோவை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. தல அஜித்தோட லுக் எப்படி இருக்குது, நல்லா இருக்குன்னு கண்டிப்பாக தெரியும். அதை வேறு எந்தெந்த வார்த்தைகளில் விவரித்து அழகாக சொல்கிறோன்றது தான் ஒருத்தருக்கும் ஒருத்தர் மாறுபடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். vidamuyarchi படத்தில் அவருடைய போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.